Welcome guys, welcome guys. இந்த சன்ரைஸை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. வெயிட் பண்ணுங்க, ஜூம் பண்ணி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க guys. இந்த இது எங்கள் ஊரில், என் சொந்த ஊரில் மட்டும்தான் என்னால் பார்க்க முடியுது. நம்ம எங்கள் சென்னையிலலாம் பார்க்கவே முடியல. எவ்வளோ அழகாக நெருப்பாக எரியுது. இதோட அப்படியே எங்கள் ஊரை சுற்றி பாருங்க. சன்செட், சன்செட் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? சன்செட்லாம் நீங்கள் சென்னையில் போய் பாருங்களேன், நல்லாவே இருக்காது. சொல்கிறேன், சன்செட் நான் எங்கள் ஊருக்கு வந்து பாருங்கள். கன்னிமானத்து திண்டுக்கல் ஊர் கவுண்டர் பெருமாள் எங்கள் தாத்தா தான். எங்கள் ஊரெல்லாம் காட்டுறேன். பார்த்தீங்களா? ஏய், இதுதான் எங்கள் நிலம். பார்த்தீங்களா? எங்கள் ஊர் நிலம் எப்படி இருக்குது, எப்படி இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, ஆ பாருங்க. மாடு எல்லாம். நாங்களாம் ஓட்டு வீட்டில் தான் வாழுவோம். யாருக்குமே மேலே அந்த மாதிரிலாம் இல்லை, சரிங்களா? இப்போ போயிட்டுங்க, எங்கள் ஃப்ரெண்டோட வீட்டில் தென்னை மரம் வளர்த்துருக்காங்க. திவாகர் ஆஸ்பத்திரி பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இது வளர்த்து 50 வருஷம் ஆகுது. 50ஆ? 50 வருஷம் இல்லை, சாரி சாரி சாரி, 10 வருஷம் ஆகுது அந்த மரம் வளர்த்து. இதா பாருங்க, இந்த இதை உங்கள்கிட்ட காமிக்க முடியும். எப்படிங்க என்னமோ பேய் இருக்கிற மாதிரி தெரியுது கைஸ். சன்செட் எடுத்துட்டு இதா பாருங்க எங்க அம்மா. ரைட்டுங்க, அம்மா, மம்மி மம்மி சின்னம்மா. இதான் எங்க அம்மா. இவங்க தான் நல்லவங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்க. இதான் எங்க தாத்தா இருக்காரு. அப்படின்னா ஜூம் பண்ணி கட்டுற கோயில் இருக்கு இருக்காங்க. பாருங்க இந்த கோயில். நான் ஒன்று சொல்கிறேன்.